தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையில இன்றைக்கு Mauritania தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். Mauritania குடியரசு என்பது வடமேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு நாடாகும். இங்கு இந்த நாட்டின் தலைநகரானது நவாக்சோட் ஆகும். இந்நாட்டின் மக்கள் தொகை சுமார் நாற்பத்தி மூன்று லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்துக்காக இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். இது பதினைந்து பிராந்தியங்களாக பிரிக்கப்பட்டு இருக்கிறது. இங்கு கிறிஸ்தவர்கள் என்பது சொல்லிக் கொள்கிற அளவுக்கு இல்லை. அதாவது ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒரு பர்சன்ட் தான் இங்கே இருக்கிறார்கள். ஆதலால் இத்தேசத்தின் ரட்சிப்புக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சுமார் நாற்பத்தி மூன்று லட்சத்துக்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட Mauritania தேசத்துக்காக நாங்க தேவ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. அப்பா, பதினைந்து பிராந்தியங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிற இந்த தேசத்திலே கர்த்தருடைய ஆளுகை இறங்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உண்டாகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இங்குள்ள ஆண்டவரே கிறிஸ்தவர்கள் சொற்பமாய் இருக்கிற கிறிஸ்தவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் அவர்களுடைய ஜெபங்களையும் அவருடைய விண்ணப்பங்களையும் கர்த்தர் கேட்டருளும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, தாங்கள் இருக்கிற தேசத்துக்காக கருத்தோடு ஜெபிக்கிற ஒரு ஜெப அபிஷேகத்தை கர்த்தர் தந்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, உம்முடைய கிருபை ஊற்றப்படட்டும் இந்த தேசத்தின் மீது. கர்த்தருடைய ஆளுகை இந்த தேசத்தின் மீது இறங்கட்டும். கர்த்தருடைய கண்கள் பதிக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தர் இந்த தேசத்தை கர்த்தாவே ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா பாதுகாத்துருளுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இவர்கள் ஒவ்வொருவருடைய பாவங்களும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்படட்டும் ஆண்டவரே. இந்த தேசத்தை கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு இந்த தேசம் ஆயத்தமுள்ள தேசமாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. அந்த நல்ல கிருபையை ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.